MahavatarBabaji வேலைக்காரன் அல்லது தொழிலாளி பற்றி பேசும்போது அவர் கூறிய முக்கியமான போதனை அழுக்கற்ற உழைப்பே ஆன்மீகத்தின் முதல் படி என்பதாகும். பாபாஜி சொல்வார், உழைக்கும் மனிதன் தெய்வத்தின் கையை தொடுகிறான். ஒரு வேலைக்காரன் தன் கடமையை சுத்தமாய் மனச்சாட்சி கொண்டு செய்தால் அவர் செய்வது வெறும் வேலை அல்ல, அது தியானமாக மாறுகிறது. பாபாஜி கூறுகிறார், உழைப்பை புனிதமாக கருதும் மனிதனே தன் கர்மத்தை அழிக்கிறான். அவர் மேலும் சொல்வார், எந்த வேலையும் சிறியதில்லை. தெய்வம் மனிதனுக்கு அளித்த கடமை ஒன்றும் சாதாரணமல்ல. நம்மால் செய்யப்படும் ஒவ்வொரு சிறிய பணி கூட உலகத்தின் சமநிலைக்கு துணை புரிகிறது. பாபாஜியின் பார்வையில் வேலை என்பது சுமை அல்ல, அது ஆன்மீக பயிற்சி. தன்னம்பிக்கை, தாழ்மை, நன்றியுணர்வு, ஒழுக்கம் இதை வளர்க்கும் ஒரு யோக மார்க்கமே வேலை. அவர் கூறிய ஒரு அற்புதமான வாக்கியம், தோபுஜி, உன் கையில் இருக்கும் உழைப்பு உன் இதயத்தில் இருக்கும் தியானம். அதாவது உண்மையான ஆன்மீகம் மலைகளிலும் குகைகளிலும் இல்லை, அது உன் தினசரி உழைப்பில்தான் இருக்கிறது. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம.